ஈரோட்டில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் கேமராவில் காட்டப்பட்ட விஜயின் புகைப்படம். இளைஞரின் செயலால் அதிர்ச்சியடைந்த திமுக அமைச்சர். இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தமிழக அரசியல் புது உத்வேகத்துடன் சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. திமுக அதிமுக கட்சிகளை தவிர வேறு வலுவான கட்சியாக தமிழக அரசியலில் இதுவரை எந்த கட்சியும் இருந்ததில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே எழுபது வருட பாரம்பரியமான இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இணையாக வளர்ந்து நிற்கிறது. இதற்கு மக்கள் கொடுக்கும் பேராதரவு தான் காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மக்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெற்றி யாருக்கு என்று சற்றும் யூகிக்க முடியாத அளவிற்கு இந்த தேர்தல் இருக்கும் என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். தலைவர் விஜய்க்கு நாளுக்கு நாள் மக்கள் செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக இளைஞர்களின் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய பலம். இளைஞர்கள் தலைவர் விஜய்க்கு கொடுக்கும் ஆதரவை வெளிப்படையாகவே காட்டி வருகின்றனர். தற்போது திமுக அமைச்சர் முன்னிலையில் இளைஞர் ஒருவர் தலைவர் விஜயின் புகைப்படத்தை கேமரா முன்பு காட்டி அசத்தியுள்ளார். நேற்றைய தினம் ஈரோட்டில் திமுக அமைச்சர் முத்துசாமி பங்கேற்ற திமுக கூட்டத்தில் இளைஞன் ஒருவன் தனது செல்போனில் தலைவர் விஜயின் புகைப்படத்தை கேமராவில் காட்டியபடியே உட்கார்ந்திருந்தான். அமைச்சர் முன்னிலையில் இளைஞர் செய்த செயல் பலரையும் கவர்ந்துள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இளைஞனுக்கு ஆதரவாக கமெண்டுகளையும் பதிவிட்டு வருகின்றனர்.